வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலில் தினசரி பஞ்சாங்கமானது தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த பஞ்சாங்க பதிவு அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டேன்னா, அன்றன்றைய சூரிய உதயம், அதாவது ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஐந்து நாளைக்கு ஒரு முறை தான் சூரிய உதயமானது மாறும். அந்த சூரிய உதயமான சூரிய பகவானானவர் எத்தனை மணிக்கு உதயமாறாரோ அதை கணக்கில் எடுத்துட்டு தான் அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் ஹோரைகள் எல்லாமே நேரம் மாறிட்டே தான் போகும். ஆனால் நாள்காட்டிலேயோ அல்லது டெய்லி தினசரி காலண்டர்லேயோ என்ன பண்ணிருக்கா அப்படின்னாக்கா ஆறு மணியை மையமாக வச்சு போட்டிருக்கா. இந்த ஆறு மணியை மையமாக வச்சு போடுறதுங்கிறது தப்பு தான். அதனால்தான் நம்மளுடைய சேனலில் ரிஷிகளால் எழுதப்பட்டு கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் இந்த நான்கு யுகங்களிலுமே கடைபிடிக்கப்பட்டு வந்த சூரிய உதயத்தை அடிப்படையாக வைத்து ரிஷிகளால் சொல்லப்பட்ட பஞ்சாங்கத்தை தான் உங்கள் அனைவருக்கும் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமான வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். அதற்கு முன்னால் ஒரு முக்கிய செய்தி. இன்றைய விசேஷமானது கிருஷ்ணபக்ஷ சர்வ ஏகாதசி விரதம்.
அதாவது இன்றைக்கி நம்ம எல்லோரும் என்ன பண்ணோம்னா, கார்த்தாலேருந்து நாள் முழுவதும் விரதம் இருந்து காலை வேளையிலேயே நமது அருகாமையில் உள்ள லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு அவருக்கு துளசி, கல்கண்டு முதலியவற்றை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்துவிட்டு அவருடைய திரு லக்ஷ்மி நாராயணனுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கும் பலனானது என்ன அப்படி என்றால், லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை, இந்த பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை நடத்தி கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி மாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணை, ருது சிசிர ருதௌ, மாசமானது மாக மாசே, மாசி மாதம் கும்பமாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை, திதியானது ஏகாதசியா ஏகாதசி திதி நாற்பத்தி நான்கு நாழிகை நாற்பத்தி இரண்டு வினாடி, அதாவது பின்னிரவு பன்னிரண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதியானது ஆரம்பமாகிறது. இன்றைய சிராத்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் கலியுகத்தில் பூலோக பூலோகம் முழுவதுமே மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சூர்வாதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் மாக மாதம் மாசி மாதம் கும்ப மாதம் கிருஷ்ண சிராத்த திதியானது கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் பித்திருக்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று அவர்கள் இறந்த நேரத்திலே என்ன திதி இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் தவசம் செய்தோமேயானால் நமது பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று ஏற்கக்கூடிய நட்சத்திரத்திலோ வருஷா வருஷம் அவர்களுக்கு நாம் சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமே ஆனாலும் அவர்களுக்கு வருஷா ஒரு இறந்தவர்களுக்கு வருஷா வருஷம் இவை இவைகளை செய்யாமல் இருந்தாலும், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் பித்ருக்களுடைய முன்னோருடைய சாபமானதும் பித்ருக்களுடைய முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக வரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய வாசரமானது சௌமியவாசரம், சௌமியவாசரே புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வாஷாடா நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் பத்து நாழிகை ஐம்பத்தி ஆறு வினாடி, காலை பத்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக மாசி மாதம் பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்று நாம் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் வரக்கூடிய பின் விளைவுகளானது நூறு சதவிகிதத்திற்கு மேல் கண்டிப்பாக இருக்கும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது கிருஷ்ணபக்ஷ கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சர்வ ஏகாதசி விரதம். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி வரை. யமகண்டமானது காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பதினோரு நிமிடம் பதினோரு மணி முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை புதன் ஹோரை. காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை குரு ஹோரை.
சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி ஏழு நிமிடம் முதல் காலை பத்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் இரவு பத்து மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் வியாழக்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்தோ.